தேர்தல் பிரச்சாரத்தின் போது வேட்பாளர்கள் நூதன முறைகளை பின்பற்றி வாக்காளர்களை கவர்ந்து வருகின்றனர். அரக்கோணத்தில் பாமக சார்பில் போட்டியிடும் பாலு நெசவாளர்களின் வீட்டுக்கு சென்று அவர்களுடன் இணைந்து தறி நெய்து கொடுத்து வாக்கு சேகரித்தார். மயிலாடுதுறையில் பிரச்சாரம் செய்த பாமக வேட்பாளர் மா க ஸ்டாலினுக்கு வியாபாரிகள் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்க அவர் கட்சி நிர்வாகிகளை கட்டி அணைத்து நன்றி தெரிவித்தார். பின்னர் பழ வியாபாரியாக மாறி மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க கேட்டுக்கொண்டார். சிவகங்கை தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் யானை சின்னத்தில் போட்டியிடும் ரஞ்சித் குமார் சரக்கு வாகனத்தில் நின்றபடி பிரச்சாரம் செய்தார். அவர் பேசுவதை யாருமே கேட்கவில்லை என்றாலும் அரை மணி நேரமாக அவர் சளைக்காமல் பேசிக் கொண்டிருந்தார். ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக திராட்சை சின்னத்தில் போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வம் துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தார். தனக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்றும் அவர் கூறினார்.
சார், எங்கள் எனக்கு சொந்தம் வந்து இங்கே தான் சார் அதிகமாக இருக்குது.
எந்த ஊர்ல இருக்கு?
நம்ம அறந்தாங்கி பக்கத்தில் சார்.
ம் அதனால இங்கே நிற்கிறீங்க.
ம் ஆமாம் சார்.
உங்களுடைய வாக்குறுதி, முக்கியமான வாக்குறுதினா எதை சொல்லுவீங்க?
இது கச்சத்தீவு தான் சார்.
கச்சத்தீவை மீட்டுருவீங்க.
அமைச்சர் அது நல்ல தண்ணி இடம் இல்லாமல் நல்ல தண்ணி கொடுக்குறது.
குறிப் குறிப்பாக ஒரு எண்ணிக்கையில் எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கலாம்னு ஒரு முடிவு வச்சிருக்கீங்களா? அதாவது நான் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்தில் ஜெயிப்பேங்கிற மாதிரி ஏதாவது?
அந்த இதில் சார் அதிக வாக்கு அந்த இதெல்லாம் வேணாம் சார், அதிக வாக்கில் நான் ஜெயிப்பேன்.
ஆ இல்லை.
வடசென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் புதுவண்ணாரப்பேட்டை பகுதியில் வாக்கு சேகரித்த போது பாரத மாதா வேடமணிந்த பெண் ஒருவர் அவர் மீது மலர் தூவி வரவேற்றார். நடன கலைஞர்கள் வேண்டும் மோடி மீண்டும் மோடி என்ற பாடலை பாடி கவனம் ஈர்த்தனர். நாகை தொகுதி பாஜக வேட்பாளர் எஸ் ஜி எம் ரமேஷ் திருத்துறைப்பூண்டியில் வாக்கு சேகரித்த போது தேநீர் கடையில் தேநீர் தயாரித்து கொடுத்து ஆதரவு திரட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.